பிடுங்கி அது சாப்பிடுவாங்கன்னு எனக்கே தெரியாது. பசங்க தான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதான் உங்கள்கிட்ட காமிச்சு எடுப்போன்ட்டு வந்திருக்கு. இது வந்து சாப்பிட்லான்னு சொல்கிறாங்க. பசங்க தான் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. எங்கடா பிடிங்கிட்டீல?
அங்கிட்டு இருக்குடா ம் அங்கிட்டு வாங்க.
அந்த அங்க ஒண்ணு இருக்கு.
இது முத்துனதா இருக்கும்.
இனிப்பாக இருக்குது. நானும் ஒரு சாம்பிளுக்கு சாப்பிட்டு பார்த்தேன், சூப்பராக இருக்குது. ஏய் ஆமாடா, புதுக்கு புதுக்குன்னு இருக்குடா.
ஆமாங்க இருக்குன்னு சொன்னது என்னடா?
அமுத்து வேலை தம்பியில. ம் இந்தா இதைத்தான் எடுக்கிறாங்க தம்பி.
பேசுங்க பேசுங்க.
பாருங்க பசங்கள்லாம் படிக்கிற. இனி எதனா படிக்கிற தம்பி?
நான் ஒன்பதாப்பு, எல்லாம் ஒன்பதாப்பு.
எல்லாம் ஒன்பதாப்பு தானே?
ஆமா.
எல்லாம் லிவிங் டுகெதர் மாதிரி தான் எல்லா பசங்களும். ஒன்பதாம் வகுப்பு படிக்கிற பசங்க எல்லாருமே அங்கே தான்டா வருவான்
கால் வலி.
காலையா. ஆ எல்லா பசங்களும் பாருங்க, எல்லாரும் ஒரு ஹாய் சொல்லுங்கடா தம்பியில.
ஹாய்.
ஹாய்.
சரி வாங்க, எப்படி சாப்பிட்லாங்கிறத சொல்லுங்க.
சொல்றேன்.
இதை பிச்சுக்கிறணும் முத.
ம் சும்மா எவ்வளோ இது எவ்வளோ இனிப்பாக இருக்குது. நானும் இப்போ தான் சாப்பிட்ருக்கேன்.
சொல்லியா கிருஷ்ணனே?
தம்பி எப்படி சாப்பிட்லாங்கிறத, தாமரைப்பூ, இளம் தாமரைப்பூ உடச்சி சாப்பிட்லாம். இந்த இருக்கு பாருங்க, வெள்ளை கடலில் அதை உள்ளே இருக்கிறத மட்டும் எடுத்து தான் அப்படியே சாப்பிட்ணும், கடிச்சு சாப்பிட்லாம்.
பிச்சுட்டாங்க. இப்படி தின்னு. ம்
நல்லா இனிப்பாக இருக்குது,
சூப்பர்னு காமிடா. சூப்பர்.
அல்டிமேட்.
நல்லா இனிப்பாக இருக்குது. எல்லா பசங்களும் ஒன்று ஒன்று இதுதான். எல்லாம் காலேஜ் முடிஞ்சு ப பசங்க முடிச்சுட்டு வந்தவொடனே எல்லாம் இங்கே வந்துடுறத.
ம்
தாமரைப்பூ டெய்லி சாப்பிட்டுட்டு இருக்கிய.
ஆமா.
ம் அண்ணனுக்கு ஒன்று கொடுங்க.
ம்
இந்தாங்க.
ம் போதும்ப்பா, நீ சாப்பிடுங்க.
சரியா இனிப்பா இருக்கும்.
நல்லா இனிப்புங்க,
சரியால இனிப்பா இருக்கும்.
நல்லா தான் இருக்குது. கொஞ்சம் தோப்போட ஏதோ நல்லா இருந்திருக்கு.
சோப்பு உடம்புக்கு நல்லது இல்லை.
எல்லா தம்பிகளையும் பார்த்துக்குவாங்க. ஓகே, ரொம்ப நன்றி.
சிறந்த முறையில் எங்களுக்கு காடங்குடிக்கு தாமரை முத்து வாரி வழங்கிய நமது அன்பு உள்ள தம்பி கமலேஷ் அவர்கள்.
கமலை.